நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மைவி த்ரேட்ஸில் வீடியோ ஓப்பன் ஆயிடுச்சு. சரியாக 6:15 நிமிஷத்துக்கு. அதுக்குள்ளே நம்ம மக்கள் நிறைய நபர்கள் நிறைய கேள்வி, நிறைய டென்ஷன், பதட்டம். ஏன் இந்த மாதிரி வீடியோ வரலன்னா ஏதாவது சம் இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு half an hour, 1 hour, 2 hours கூட டைம் தேவை அதை சரி பண்ணுறதுக்கு. ஒரு பிரச்சனைனா அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான டைம் கொடுக்கணும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். சர்வர் 24 ஹவர்ஸ் இயங்குறதுனால அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக கூட ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கலாம். இப்படி நிறைய தகவல்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். நம்ம ஓப்பன் பண்ணுறப்பெல்லாம் வீடியோ ஓப்பன் ஆகும் அப்படின்றது உண்மையிலே சாத்தியமில்லாத ஒன்று. நம்மளே வந்து பகல் ஃபுல்லாக இருக்கும், நைட்டில் தூங்கிடுறோம், காலையில் நம்மளுக்கு முழிப்பு வர நேரத்துக்கு தான் எந்திரிச்சு வீடியோ பார்க்குறோம். நம்ம உடலுக்கு எப்படி ரெஸ்ட்டு தேவைப்படுதோ அந்த மாதிரி மிஷினாக இருந்தாலும் அதுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவை. அதனால் இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி காலையில் ஒரு 3 மணிக்கு, 4 மணிக்கு, 5 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தேன் வீடியோ வரல அப்படின்னா ஒரு 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ ஓப்பன் ஆகும். மைவி த்ரேட்ஸில் வரக்கூடிய எல்லா ப்ராப்ளமுமே ஒரு சில மணி நேரங்களில் சரி செய்யப்படும். சரிங்களா? அதனால் எல்லாத்துக்கும் வீடியோ இப்போ ரன் ஆகுது. சந்தோஷமாக உங்கள் வீடியோ பார்த்து உங்களோட இன்கம் என்னவோ அதை நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். நிறைய நபர்கள் இந்த சேவ் my earnings பட்டனை கொடுக்காம அமௌண்ட் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு முறைக்கு இருமுறை சேவ் my earnings கொடுத்துட்டுமா அப்படின்னு பாருங்கள். உங்கள் சீலிங் முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது மேக்ஸிமம் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை லாக் அவுட் பண்ணிடுங்க. அதுதான் பெஸ்ட்டு. அதை ஓப்பனில் வைக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.